அதாவது ஒரு நம்ம ரொம்ப வியந்து வாசித்த ஒரு எழுத்தாளர் பிற்பாடு அவரோட நெருங்கி பழகிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அவர் பிற்பாடு நமக்கு நண்பர் ஆகிறாரு. அப்புறம் அவரோட சேர்ந்து நம்ம பயணங்கள் பண்ணுறோம். நடந்து முடிவற்ற உரையாடல்கள், பல பகல்கள் பல இரவுகள் அது பண்ணுறோம். இதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு வாசகன் என்கின்ற முறையில் ஒரு வாசகனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பெயர்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு ஆள் நான். ஏன்னா எனக்கு ரொம்ப ஆழமாக நான் வாசித்த பல எழுத்தாளர்களை நேரடியாக சந்திக்கவும் அவர்களோட பழகவும் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் எனக்கு எஸ்.ராமகிருஷ்ணனுடன் உருவான ஒரு நட்பு என்பது அது வந்து என்றைக்கும் எனக்கு அது சரியாக என்னால் அது நிஜமாக கனவான்னு என்னால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு அது. நான் 90களில் இருந்து எஸ்.ராமகிருஷ்ணனை ரொம்ப கூர்ந்து படித்து வந்தவன். 2004 அந்த காலகட்டத்தில் தான் முதல்ல சந்திக்கிறேன். எனக்கு முதல்ல ஒரு பெரிய தயக்கம் இருக்குது. நம்ம ரொம்ப அசோகன் செருவில் நான் வந்து 80களின் கடைசியிலேருந்து படிக்கிறேன் நான். அதில் சுகானா மொழிபெயர்த்த ஒரு கதை இருக்கும், குஞ்சு வர்கீஸ் மூன்றாமன்னு சொல்லிட்டு, குஞ்சு வர்கீஸ் மூன்றாமன் ஒரு கதை. அதான் நான் அசோகன் செருவில் முதல் படித்த கதை. அந்த கதையிலேருந்து நான் அவரை படிச்சுட்டே வரேன். ஆனால் எனக்கு அவரை போய் சந்திக்கிறதுக்கான ஒரு தைரியம் இருந்ததே இல்லை. தமிழில் நடந்து தொடர்ந்து படிக்க ஆரம்பித்த காலத்தில் எஸ்.ராமகிருஷ்ணனை போய் சரி தைரியமாக ஒரு நாளைக்கு போய் சந்திக்கலாம் அப்படின்னு போய் சந்தித்து அன்னைக்கு உருவான ஒரு நட்பு தான் அது. வந்து போகும்பொழுது நான் மலையாளத்திலே நான் சில எழுத்தாளர்கள் எல்லாம் பார்த்துருக்கேன் அதுக்கு முன்னாடி. அது இப்போ அசோகன் செருவில் மாதிரி எளிமையான எழுத்தாளர்கள்லாம் கொஞ்சம் குறைவு மலையாளத்தில். தலைக்கு மேலே ஒரு பெரிய ஒளிவட்டத்தோடு தான் தெரிவாங்க மலையாள எழுத்தாளர்கள். அது வேறு மாதிரி மொழியெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. நம்ம பேசுகிற மொழியெல்லாம் பேச மாட்டாங்க. நிறைய ஒரு சான்ஸ்கிரிட் தான் மொழியில் தான் பேசுவாங்க. ரொம்ப நேரம் யோசிப்பாங்க. இலக்கியம் என்பது அடிப்படையில் ஆத்மாவின் ஆழங்களில் இருந்து, இதை நம்ம அப்புறம் பேசலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எழுத்தாளர்களை பார்த்துட்டு தமிழ் எழுத்தாளர்களுடன் எனக்கு ஒரு அறிமுகம் கிடைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக. ராமகிருஷ்ணன் வந்து மிக சாதாரணமான நம்மில் ஒருவனாக வந்த ரொம்ப அரவணைப்போடு அன்போட பேச ஆரம்பிக்கிறாரு. அறிவுஜீவித்தனம் எதுவுமே இல்லை, சாதாரண விஷயங்களிலிருந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த பேச்சு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து இலக்கியம் சார்ந்து சிந்தனை சார்ந்து அது அப்படியே நம்மளே அறியாமல் போகுது. ஒரு முறை பேசும்போது இந்த பழைய வீடுகளில் அடிச்சிருக்கிற ஆணிகளை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. பழைய வீட்டில் ஆணி அடிச்சிருக்கும் இல்லையா, அந்த அந்த வீட்டில் இன்னொரு ஒயிட் வாஷ் அடிக்கும்போது அந்த ஆணிக்கு மேலே ஒயிட் வாஷ் போகும். அதுக்கப்புறம் அழுக்காகி அடுத்த வீட்டுக்காரர் அப்போவும் அந்த ஆணி இருக்கும். அந்த ஆணியில் எந்தெந்த புகைப்படங்கள் மாட்டப்பட்டிருக்கும், அதில் என்னென்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஆணி எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி அடிச்சிருக்கும் இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூர்ந்த, இப்போ குப்புசாமி சொல்லும் பொழுது எனக்கு ஆச்சரியமே இல்லை. நான் அந்த மாதிரியான ரொம்ப ஒரு கூர்ந்த அவதானிப்புடைய ஒரு எழுத்தாளர் SRamakrishnan.
நிறைய பர்சனலான நிறைய நெருக்கமான அனுபவங்கள் இருக்குது. பல மணி நேரம் இருந்து போன பாடலாசிரியர் முத்துக்குமார், SRamakrishnan எல்லாம் பீச்சில் சாயங்காலம் போவேன். இருட்டு விழுறதுக்கு முன்னாடி சென்னை மெரினா பீச்சுக்கு போவோம். எப்போ 2 மணி 3 மணி கடைசியில் போலீஸ்காரெல்லாம் வந்து பார்ப்பாங்க, ஒரு மார்க்கமான ஆளுங்கள் நினச்சி அவங்களே விட்டுட்டு போயிடுவாங்க. அவ்வளவு இரவெல்லாம் உட்காந்து, அதாவது முடிவற்ற உரையாடல்கள், தூக்கமே வராது, விடிய விடிய பேசுகிறது அப்படின்னு நிறைய நிறைய பேசிகிட்டு இருக்கோம். ராமகிருஷ்ணனோட உரையை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. 3 மணி நேரம் இல்லை. இப்போ நம்ம வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு படம் எடுத்து எடிட்டெல்லாம் பண்ணி க்ளீனாக கண்ணக்கச்சிதமாக வச்சாலும் போர் அடிக்குதுன்னு ஆளுங்க இறங்கி போயிடுறாங்க, பாட்டு டைமில் வெளியே போயிடுறாங்க. 3 மணி நேரம் 2.5 மணி நேரம் இடையறாமல் உலக இலக்கியத்தை பற்றி ராமகிருஷ்ணன் பேசுவார். ஒரு ஆள் கூட வெளியே போக மாட்டார். நான் பல உரைகளை கேட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து இவ்வளவு ஒரு சுவாரஸ்யமாக பேசக்கூடிய ஒரு எழுத்தாளரை நம்ம பார்க்கவே முடியாது. இப்போ நிறைய ஆளுங்க சொல்லுவாங்க, நல்லா ஒரு ரொம்ப அறிவார்ந்த ஆளுகள்லாம் நம்மலாம் பேச மாட்டாங்க, அவங்க வந்து ரொம்ப உள்ளூரத்தான் இருப்போம். அப்படியெல்லாம் இல்லை. ராமகிருஷ்ணனோட உரை கேட்பது என்பது அவரோட புத்தகங்களை படிக்கிறதுக்கு இணையான, சொல்லப்போனால் அதைப்படி ஒருபடி மேலே போகக்கூடிய ஒரு அனுபவமாக இருக்குது ராமகிருஷ்ணனோட உரைகளை கேட்குறது. அந்த புத்தகங்களை நம்ம படித்திருக்க வேண்டிய தேவையில்லை. அந்த புத்தகங்கள் ரொம்ப எளிதாக அவர் நமக்கு கடத்தக்கூடிய ஒரு எழுத்தாளர். அப்புறம் ரொம்ப ஒரு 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 எழுத்தாளனுக்கு உண்டான எந்த ஒரு ஒரு ஒளிவட்டங்களும் இல்லாமல் சாதாரணமாக. இப்போ நான் சென்னை புக் ஃபெஸ்டிவலில் அவரோட Desanthiri Pathippagam அதில் போயிருந்தேன். ஒரு 166 புத்தகம்னு தான் சொன்னார். எல்லாம் சேர்ந்து ஒரு 250 புத்தகம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எல்லாம் பார்த்தா SRamakrishnan SRamakrishnan. நான் நினச்சேன் பல இவர் தேசாந்திரி ஆரம்பித்து வேறு ஆளுங்களோட புத்தகங்களை வாங்கி வச்சிருப்பார், எது ஒரு ஸ்டால் போடுறாரு விற்கணும் இல்லை அப்படின்னு வச்சிருப்பாருன்னு பார்த்தா எல்லாமே ராமகிருஷ்ணன் எழுதின புத்தகங்கள், எல்லாமே நீங்கள் எழுதின புத்தகங்களா? ஆமாம் ஷாஜி, நம்ம இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம் நம்மளுக்கே தெரியலை அப்படின்றாரு பேசும்பொழுது. அதாவது எப்படி ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ நேரம் கிடைக்குதுன்னு தெரியலை. ஒரு காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு 6 திரைப்படங்களை பார்ப்பார், பேக் டு பேக் 6 திரைப்படங்கள் பார்ப்பார், எழுதுவார், நாவல் எழுதுறாரு. அப்புறம் என்ன எனக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. ஆனால் இது இப்போ எல்லாம் செய்கிற ஒரு மனுஷன் நீங்கள் நேரடியாக போய் அவர்கிட்ட பார்க்கும் பொழுது ரொம்ப சாதாரணமான ஒரு நண்பனாக சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பார். ரொம்ப எளிமையான விஷயங்கள் வழியாக உரையை ஆரம்பிப்பார். அது அப்படியே ஒரு ஒரு ரொம்ப எளிமையான ஒரு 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 நடையில் அது போயிட்டே இருக்கும். நிறைய சுவாரஸ்யமான அனுபவங்கள் எனக்கு ராமகிருஷ்ணன் கூட. அதில் ரொம்ப ஃபன்னியான ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். மலையாள திரைப்பட இயக்குனர் சத்யன் அந்திக்காடுன்னு ஒருத்தர் இருப்பார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை பார்க்க போகிறோம் நாங்கள் 2005 நினைக்கிறேன், 2004 2005 அவர் ஹோட்டலில் தங்குறாரு. கோயம்புத்தூர் கேசவேட்டன் ஒருத்தர் இருந்தார். அவரும் நானும் அப்புறம் ஜெயமோகன், நாங்கள் 3 பேரும் சேர்ந்தா சத்யன் அந்திக்காடை பார்க்க போகிறோம். சும்மா போய் பார்ப்போமேன்னு அப்படியே நாங்கள் போகிறோம். நம்ம 3 பேரும் உள்ளே உட்காந்து பேச ஆரம்பிக்கும். ஜெயமோகனுக்கும் சத்யன் அந்திக்காடுக்கும் அப்போ அறிமுகம் கிடையாது. அதுக்கு முன்னாடி இப்போ ஜெயமோகன் பேர் கேட்டுப்பட்டிருக்கார் அவர், ஆனால் பர்சனலாக அறிமுகம் இல்லை. போன உடனே இது ஜெயமோகன், இது ஷாஜின்னு கேசவேட்டனுக்கு எங்களை எல்லாம் தெரியும், அவர் அறிமுகம் பண்ணி வைக்கிறாரு. அப்போ ஜெயமோகன்கிட்ட சத்யன் அந்திக்காடு, தமிழில் இப்போ யார் மெயின் எழுத்தாளர்? SRamakrishnan தானே அப்படின்றாரு. உடனே என்ன சொல்கிறது, நானும் ஒரு மாதிரி ஆயிட்டேன். என்னடா சொல்கிறது, ஜெயமோகன்ட்ட கேட்குறாரு, என்கிட்ட கேட்டால் நான் ஏதாவது ஒரு பதில் சொல்லலாம் இப்படின்னு ஒரு அனுபவம். அது மாதிரி மதுரை புத்தக கண்காட்சியில் முதல் முதலாக நான் அதுவும் 2005 2006 காலகட்டத்தில் போகிறேன். நானும் ராமகிருஷ்ணனும் நாங்கள்லாம் சேர்ந்து தான் போகிறோம். அங்கே போய் பல இலக்கிய மீட்டிங்கள் இருக்கப்போ முத்துகிருஷ்ணன் இருக்கார். முத்துகிருஷ்ணன் தான் பல மீட்டிங்களோட ஒருங்கிணை. அப்போ தான் ஃபஸ்ட்டு நான் முத்துகிருஷ்ணனை பார்க்குறேன். ஃபஸ்ட்டு அவர் அப்போ இந்த தொகுத்து வழங்குற வேலை தான் மெயினாக பண்ணுவார். அப்போ முத்துகிருஷ்ணன் தொகுத்து வழங்குறாரு, அந்த மீட்டிங் நடக்குது. இப்போ மீட்டிங்கில் கடைகோடியில் நாங்கள் போய் நிற்கிறோம். அப்போ நான் ஒரு விஷயத்தை பார்க்குறேன். ராமகிருஷ்ணன் பேசும்பொழுது சில புது எழுத்தாளர்கள், அப்போ வந்துட்டு இருக்கிற எழுத்தாளர்கள் ராமகிருஷ்ணனை தெரிந்து இப்படி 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 நிற்பாங்க. அதாவது ராமகிருஷ்ணன் கண்ணில் படுறாங்களா, அவர் நம்மளை பற்றி மேடையில் ஒரு வார்த்தை பேச இப்படி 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 அவர் அப்படி நிற்கிறாரு. கண்ணில் பட்டா ஏதாவது நிற்கிறாருன்னு நம்மளை பற்றி குறிப்பிட்டு ஏதாவது ஒன்று பேச மாட்டாரான்னு இயங்கி அப்போது அதுக்குள்ளே அது என்ன ராமகிருஷ்ணன் அந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கார் பல காலமாக. வரக்கூடிய எழுத்தாளர்கள், நம்பிக்கை தரக்கூடிய எழுத்தாளர்களை பற்றி பேசுகிறாரு, அவங்களை வந்து அறிமுகம் பண்ணுறாங்க. இப்போ நான் எழுத வந்த காலத்திலேயே எனக்கே ஒரு ஃபோன் பண்ணிவிட்டு, அது இப்போ அவருக்கு ஒரு தேவையும் இல்லாத விஷயந்தான். நான் ராமகிருஷ்ணன் அதுக்குள்ளேயே நான் அவரை படிக்கிற காலத்திலேயே அவர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய தமிழின் ஒரு உச்சத்தில் இருக்கிற எழுத்தாளர்னு ஒரு அந்தஸ்தில் இருக்கிற எழுத்தாளர் தான். அவருக்கு வந்து ஒரு சாதாரண எழுத்தாளனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டிய ஒரு தேவையும் இல்லை. அது நான் மட்டும் இல்லை, நிறைய பேரை வந்து அறிமுகப்படுத்துறதுல ராமகிருஷ்ணன் வந்து நிறைய வேலைகள் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு குறிப்பாக ஒரு சிறப்பான ஒரு விஷயம் பார்த்தா அவங்களுக்கே நேரடியாக பேசுகிறது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ணுற அந்த விஷயத்தை பற்றி மற்ற இடங்களில் எழுதுவது, இதெல்லாம் நிறைய எழுத்தாளர்கள் பண்ணுறதில்லை. நிறைய எழுத்தாளர்கள் தமிழில் வந்து மிக குறைவான எழுத்தாளர்கள் தான் பண்ணுறாங்க அந்த விஷயத்தை. இது நான் வந்து வியந்து பார்த்துருக்கிற ஒரு விஷயம். ஏதாவது சிறப்பாக ஒருத்தரை பற்றி, ஒரு புது எழுத்தாளனை பற்றி சொல்கிறது கொண்டு இருந்தால் அது சொல்லாமல் போக மாட்டார் s.Ramakrishnan. இப்படின்னு நிறைய நிறைய அனுபவங்கள் இருக்குது ராமகிருஷ்ணன் கூட. அவரோட ரொம்ப அப்புறம் ஒவ்வொரு காலம் தாண்டும் போதும் ராமகிருஷ்ணனோட எளிமையும் அவர் நிறைய அச்சீவ் பண்ணும் பொழுது அவர் இன்னும் ரொம்ப எளிமையான ஒரு மனிதனாக மாறிட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். இப்போ சமீபத்தில் பார்க்கும் பொழுது புத்தரை பற்றியான ஒரு புத்தகத்தை பற்றி சொன்னார். ஒரு நாவல் எழுதுறாரு, தமிழ் பௌத்தம்னு ஒன்று இருக்குது. எனக்கே ஃபஸ்ட் டைம் கேட்குறேன் நான் அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு. நான் புத்திசத்தில் நிறைய ஈடுபாடு இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு ஆள் தான். நான் நிறைய அதில் சில நேரத்துல எல்லாம் நானே ஒரு புத்திஸ்ட்னு என்ன நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனால் தமிழ் பௌத்தம்னு ஒரு விஷயம் இருந்தது முதல் முதலாக நான் ராமகிருஷ்ண வாயிலிருந்து கேட்குறேன். அதை வைத்துக்கொண்டு ஒரு புத்தகம் எழுதுறதுக்கான நான் பல காலமாக கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக யோசிக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் அதை எழுத ஆரம்பிக்கும் பொழுது அதுக்கான முதிர்ச்சி எனக்கு இல்லை, எனக்கு அதை பற்றி எழுதுறதுக்கான இன்னும் எனக்கு அதுக்கான தகுதி வரலைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தள்ளி வச்சுக்கிட்டே போயிட்டே இருந்தேன் இவ்வளோ காலம். ஆனால் இப்போ கொஞ்சம் எழுதலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னார் போன முறை பார்க்கும் பொழுது. ஸோ அந்த மாதிரி தன்னையும் தான் எந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு இயங்கக்கூடிய ஒரு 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 இயக்கம் ராமகிருஷ்ணன். அதே நேரத்தில் ராமகிருஷ்ணன் தனக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் அசோசியேஷனை உருவாக்குறதோ, தனக்குன்னு ஒரு கூட்டங்களை உருவாக்குறதோ அந்த மாதிரியான எந்த விஷயமும் பண்ணுறதில்ல.
சமூக வலைத்தளங்களில் ராமகிருஷ்ணனை காணோம். சந்திரபிரபா ராமகிருஷ்ணன் தான் எப்போவாது ஏதோ ஒன்று தெரியும், அது ராமகிருஷ்ணனோட இணையதளத்தில் இருந்து ஏதாவது ஒன்று பார்க்கலாமே ஒழிய ராமகிருஷ்ணன் வந்து எந்த ஒரு அந்த மாதிரியான சமூக வலைத்தளங்களில் இல்லை. தன்னை முன்வைக்கிறதுக்காக எந்த விஷயமும் அவர் அந்த ஏரியாவில் செய்கிறதாவும் தெரியலை. ஆனால் சாகித்ய அகாடமி விருதுன்னு ஒரு விருது இருக்குன்னு முதல் முதலாக தமிழ்நாட்டுக்கு தெரியுது ராமகிருஷ்ணனுக்கு அந்த விருது கிடைக்கும் பொழுது. எனக்கே ரொம்ப மகிழ்ச்சி வச்சு நிறைய பேர் கிடைச்சி. இப்போ நான் எனக்கே தெரிஞ்சு வண்ணதாசனுக்கு கிடச்சிருக்கு, அதுக்கு முன்னாடி நாஞ்சில் நாடனுக்கு விருது கிடச்சிருக்கு. அதுக்கு ஜெயமோகன் விஷ்ணுபுரம் வாசகர் வட்ட ஒரு மீட்டிங் எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அதில் நானும் பங்கேற்றிருந்தேன். அந்த மீட்டிங்கில் சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டுட்டே இருக்குது, அப்பப்போ யார் யாருக்கோ கிடைக்குது. ஆனால் இந்த முறை சாகித்ய அகாடமி விருதுன்னு ஒரு விருது இருக்குது, அது முக்கியமான ஒரு விருதுன்னு நம்மளுக்கு தெரிய வருது. ஃபஸ்ட் டைம் ராமகிருஷ்ணனுக்கு இந்த விருது கிடைக்கும்போது அந்த அளவுக்கு ஒரு கொண்டாட்டம். அதான் திருமதி சந்திரபிரபா கிட்ட பேசும்போது சொன்ன ஒரு 30 மீட்டிங்காவது முடிஞ்சிருக்கு இன்றைக்கி, இன்னும் இது வரைக்கும் இன்னும் நிறைய மீட்டிங் கூப்பிட்டே இருக்கிறாங்க. அது ஒட்டுமொத்தமாகவே தங்களுக்கு கிடைத்த ஒரு விருதாக வந்து ராமகிருஷ்ணன் கிடைச்ச இந்த விருதை எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போது ஒரு எழுத்தாளனாக ராமகிருஷ்ணன் வந்து நம்மளை ஒவ்வொருத்தர், இப்போ என்னை வந்து 90களில் நான் அவரை படிக்கும்போது நான் வந்து ராமகிருஷ்ணன்ட்டே சொன்னேன், நான் யாமன் வரைக்கும் தான் கொஞ்சம் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வாசிப்பு குறைஞ்சி போச்சு. இப்போ சமீபத்தில் வந்தெல்லாம் நான் நிறைய படித்ததில்லைன்னு சொன்னேன் அவர்கிட்ட. அதுக்கப்புறம்லாம் ரொம்ப ரொம்ப தாண்டி போயிட்டேன் ஷாஜின்னு சொன்னார் அவர் பேசும்பொழுது. அப்போது அவரை வாசிச்சுட்டு வந்த அத்தனை பேருக்குமே தனக்கு ஒரு விருது கிடைச்ச மாதிரியான ஒரு சந்தோஷம் இந்த விருதை உருவாக்குது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அது மாதிரி இப்போ பாருங்கள், இது ஒரு பெரிய செலிப்ரேஷன். இங்கே நான் வந்த உடனே அசோகன் தெருவில் பார்த்தோன்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாதஸ்வரம் எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி தான் வந்தார், இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா எழுத்தாளர்களுக்கு அப்படின்னு சொன்னார். ரொம்ப ரொம்ப ஒரு முறை நான் ராமகிருஷ்ணன் இப்போ எப்போவுமே வியப்பாக பார்க்குற ஒரு விஷயம், அவருக்கு வாழ்க்கை ஒன்றும் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு எளிதான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்த ஆள் கிடையாது. ஆனால் தன்னோட வாழ்க்கையின் சோகங்களை ராமகிருஷ்ணன் பெரும்பாலும் வந்து அது முன்னிறுத்தி எழுதினதே கிடையாது. அப்புறம் ஒரு சோர்ந்து போன ஒரு மனிதனை ராமகிருஷ்ணன் நான் பார்த்ததே கிடையாது. அவர் வந்து தன்னோட வாழ்க்கையில் அவ்வளவு துயரங்களையும் அவ்வளவு பிரச்சனைகளையும் கடந்து போகும்போது கூட அவர் நிரந்தரமாக படிக்கிறாரு, தொடர்ந்து எழுதுறாரு, தொடர்ந்து திரைப்படங்களை பார்க்குறாரு, தொடர்ந்து இந்த மாதிரியான பரிந்துரைகளை செய்கிறாருன்னு எங்ககிட்டே இருக்கிறாரு. ஒரு மனுஷனுக்கு எப்படி இவ்வளவு நேரம் இருக்குது அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவில் எங்ககிட்ட இருக்கிற ஒரு ஆள். உண்மையிலே ஆச்சரியமான மேஜிக்குன்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயம், அந்த அந்த விஷயத்துக்கு ஒரு மீனிங் இருந்தால் ராமகிருஷ்ணன் நம்ம சொல்ல, எப்படி ஒரு ஆளுக்கு இவ்வளவு நேரம், நமக்கெல்லாம் வர போகிறதுக்கு நம்ம அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய பல விஷயங்கள் செய்கிறதுக்கு நேரம் இல்லை, இவ்வளோ விஷயங்கள் இந்த மனுஷன் எப்படி செய்கிறாருன்றது அவ்வளோ ஒரு ஆச்சரியத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ராமகிருஷ்ணனோடுக்கு கிடைச்ச இந்த விருந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்ச விருதாக நம்ம வந்து சந்தோஷப்படுறோம். அதுக்கு இவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் நம்ம பண்ணுறோம். ஒரு முறை மேடையில், அதை நான் சொல்ல டக்குன்னு மறந்துட்டேன், இவ்வளவு சோர்வில்லாத ஒரு மனுஷனாக இருக்கிற ராமகிருஷ்ணன் கூட ஒரு மேடையில் பேசும்பொழுது, அதை என்ன அன்னைக்கு என்ன மூடுன்னு தெரியல, கலைஞன் தானே, எல்லா நாளும் ஒரே மூடில் இருக்க முடியாது இல்லையா. ஒரு மேடையில் அவர் பேசுகிறாரு, நம்ம சமூகத்தில் மலம் துடைத்தெறிகிற காகிதத்தோட விலை கூட, அதோட வேல்யூ கூட ஒரு எழுத்தாளனுக்கு கொடுக்கப்படாத ஒரு சமூகத்தில் ஒரு எழுத்தாளனாக வாழ்வது எவ்வளோ பெரிய துயரம்னு ராமகிருஷ்ணன் மேடையில் பேசுகிறாரு. அந்த ராமகிருஷ்ணனை வந்து இன்றைக்கி நம்ம தமிழ் சமூகமே ஒட்டுமொத்தமாக, இங்கே மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, உலகம் பூராவும் கொண்டாடுறாரு. அப்போ கொண்டாடுறாங்கன்னு நினைக்கும் பொழுது எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் இங்கே வரும்போது இந்த ஒவ்வொரு சுவர்லையும் ஒவ்வொரு எழுத்தாளர்களோட ஃபோட்டோ இருந்தது. இன்றைக்கி பார்க்கும்போது எல்லாமே எஸ் ராமகிருஷ்ணனா இந்த ஃபோட்டோவாக இருக்குது. அவ்வளோ செலிப்ரேட் பண்ண, ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா வகையிலையும் இந்த சில ஆளுகளுக்கு விருது கிடைக்கும்போது நமக்கே ஒரு மாதிரி, நானே விருதுகளை பற்றி ஒரு பெரிய ஒரு ஒரு அவமதிப்பு, அவநம்பிக்கை கொண்ட ஒரு ஆள் தான். இங்கே திருவண்ணாமலையிலே ஒரு திரைப்படத்துக்கு, அந்த எந்த படம் நான் சொல்ல போகிறதில்ல, இப்போ நடிகன் ஆகிட்டேன், எல்லாம் பச்சை பச்சையாக சொல்ல முடியாது. ஒரு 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 விருதில் இதே பவா ஏற்பாடு பண்ண விருது தான், ஒரு திரைப்படத்துக்கு 6 தேசிய விருதுகள் கிடைச்ச போது ஒரு ஃபங்க்ஷன் இங்கே என்னையும் பேச கூப்பிட்டாங்க. நான் வந்து அந்த மேடை, எனக்கு அந்த படம் பிடிக்கல, அதுதான் என்ன செய்யறது, நமக்கு பிடிக்கல அந்த படம். இந்த படத்துக்கு 7 தேசிய விருதான்னு தெரியலை. இப்போ நான் மேடையில் போயிட்டு மைக்கு கையில் வந்த உடனே, அதாவது பெரும்பாலும் தொடர்புகள் வழியாக கிடைக்கக்கூடிய விருதுகள் தான் நமக்கு தெரியும். கலைமாமணியிலிருந்து ஆஸ்கார் விருது வரைக்குமே தொடர்புகள் வழியாக தான் விருதுகள் கிடைக்கப்படுது. அதனால் வந்து விருது மேலெல்லாம் எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த படைப்பாளி இந்த விருதுக்கு நான் தகுதியானவன், இந்த விருதுக்காக நான் வேலை செய்திருக்கேன், உண்மையாக அந்த விருதுக்காக நான் உழைச்சிருக்கேன், அந்த படைப்பாளி நினைக்குமானால், நெஞ்சில் கை வச்சு ஆமாம் இந்த விருதுக்கு நான் தகுதியானவன் அந்த படைப்பாளி நினைக்குமானால் அது 100% உண்மையான விருதாக இருக்க முடியும் என்று சொல்லி விடை வருகிறேன்னு சொன்னேன். நான் அந்த இயக்குனருக்கு என் மேலே இருக்கிற கோபம் இன்ன வரைக்கும் தீரலை. அவ்வளவு கடும் கோபத்தில் தான் இன்றைக்கி அவர் இருக்கிறார். இப்போ சமீபத்தில் வந்து அவர் ஒரு படத்தை பார்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே thank you அப்படின்றாரு. ஏன்னா அந்த திருவண்ணாமலை சம்பவம் அவர் இன்ன வரைக்கும் மறந்த பாடில்லை. ஸோ அப்போது இப்படித்தான் பெரும்பாலும் விருதுகள் இருக்கும் பொழுது, இப்போ இந்த ராமகிருஷ்ணன் கிடைச்ச விருது வந்து நம்ம உண்மையிலேயே ஒரு உண்மையான படைப்பாளிக்கு ஒரு அது என்ன சொல்கிறது, அசையாமல் வந்து அல்லும் பகலும் வந்து இலக்கியத்துக்காக. இப்போ இன்னொரு விஷயம் தெரியும் உங்களுக்கு, எழுத்தை வச்சு வாழ முடியுமா? இப்போது தமிழின் தலை சிறந்த மொழிபெயர்ப்பாளர் ஜி குப்புசாமி அரசு வேலை செய்கிறாரு பொழப்புக்கு. நான் வந்து என்னென்னமோ பண்ணுறேன், விளம்பரம் எழுதுனேன், சினிமாவில் நடிக்கிறேன், எழுத்தெல்லாம் வச்சு வாழவே முடியாது. அசோகன் செருவில் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் கிளர்க்காக ஆரம்பித்து அப்புறம் பிஎஸ்சி மெம்பர் வரைக்கும் போய் வேறு ஏதாவது ஒரு வேலை செய்யாமல் நீங்கள் வாழவே முடியாது. ஆனால் SRamakrishnan எழுத்தை மட்டும் நம்பி வாழக்கூடிய எழுத்தாளர். நீங்கள் யோசித்து பார்க்கணும், நம்ம சமூகத்தில் வந்து ஒரு எழுத்தாளன் அப்படி இருக்க முடியிற ஒரு சூழல் இருக்கா? அப்படி பவா செல்லதுரை காலையில் போய் சைன் பண்ணிட்டு தான் வர்றார் அவர். அப்போ ஒரு எழுத்தாளன் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பகிர்வுகள் எஸ் ராமகிருஷ்ணனோட எழுத்துக்கள் வழியாகவும், அப்புறம் அவரோட தன்னோட வாழ்க்கையை பற்றி அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் வழியாக, கோணங்கி உட்காந்துருக்காரு, கோணங்கியுடனான எஸ் ராமகிருஷ்ணனோட பயணங்களை பற்றி SRamakrishnan பல இரவுகள் பல பகல்கள் எனக்கு சொல்லியிருக்காரு. அப்படியே அலைஞ்சு தெரியுது. சுந்தர ராமசாமியை பார்க்க போனது, சுந்தர ராமசாமியை பார்க்க போகும்போது முதல் முதல்ல ஒரு பெரிய எழுத்தாளனை பார்க்க போகிறோம். எழுத்தாளனை பார்க்கும்போது எப்படி போனோம், ஒரு ஜுப்பா போட்டுட்டு போகலாம், நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். ஒரு ஜுப்பாவும் சொல்லலாம் போய் அரேஞ்ச் பண்ணி, அது இல்லை கையில் செட் பண்ணிக்கிட்டு அவரை பார்க்க போய் அவரோட வாசல்ல அப்படியே போய் நிற்கிறதெல்லாம் அது அது சொல்லும்போது காமெடியாக இருக்கும் இப்போ பேசும்பொழுது, பட் அது அது அவர் சொல்லும்பொழுது, அது எழுதும்பொழுது ரொம்ப எமோஷனலாக இருக்கும். ஒரு ரெண்டு இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு பெரிய பாதிப்பு உருவாக்குன ஒரு எழுத்தாளனை பார்க்க அவரோட கேட்டுக்கிட்டே போய் ஜுப்பாவும் ஜொல்லாப்பையும் போட்டு இவர் வர்றாரா அப்படின்னு பார்த்துட்டு நிற்கிறாரு. ரொம்ப நேரம் நிற்கிறாரு. ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காங்க. அவர் வர்றாரு, வெளியே வந்து ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்து போகிறாரு. அந்த மாதிரி பஷீரை பார்க்க போன கதை எழுதியிருப்பார். பஷீரை பார்க்க போய் காலிக்கட்டில் போய் ரொம்ப நேரம் நின்று கடைசியில் அங்கேருந்து கிளம்பும் பொழுது ஒன்றும் இல்லை, பஷீருக்கு வந்து இந்த மங்குஸ்தான் வர மாங்கோஸ்டின் ட்ரீ அவர் நிறைய அவரோட வீட்டில் இருக்கிறதை பற்றி எழுதியிருப்பார் ராமகிருஷ்ணன். அந்த இலையை ரெண்டு இலையை எடுத்துகிட்டு வந்துட்டேன் அங்கே இருந்து, வேறு என்ன எடுத்துகிட்டு வருது அப்படின்னு எழுதியிருப்பார். இதெல்லாம் ரொம்ப நம்மளோட இதயத்தை தொடுற ஒரு படைப்பாளி. அவருக்கு கிடைச்ச விருது நம்ம அத்தனை பேருக்கும் கிடைத்த விருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் என்னையும் கூப்பிட்டதுக்கு பவா ரொம்ப சந்தோஷம். சைலஜா பார்த்துக்குங்க.